இன்று புரட்சி போராளி சேகுவரா அவர்களுக்கு தலித் விடுதலை இயக்கத்தின் புரட்சிகர வணக்கத்தினை தெரிவித்து, இன்று மிகவும் எழுச்சியோடு இஸ்ரேல் அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் அருமைத்தோழர் CITயின் மாவட்ட செயலாளர் நாகராஜன் அவர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரும் திரளாக பங்கேற்றிருக்கும் அனைத்து தொழிற்சங்க அமைப்புகளுக்கும் மற்றும் சனநாயக அமைப்புகளுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரும் திரளாக பங்கேற்றிருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கும் திருவண்ணாமலை நகர் வணிக பெருமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு ஈவு இரக்கமற்ற செயலை செய்து கொண்டிருக்கும் இஸ்ரேலை கண்டித்து நாம் திருவண்ணாமலையில் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இஸ்ரேல் அரசு போரை நிறுத்திவிடுமா என்பது ஒரு சில சங்கிகளின் ஒரு ஆணவமாக போக்காக இருக்கலாம். தோழர்களே, எங்கெல்லாம் இது போன்ற ஒரு இனத்திற்கான எதிரான குற்றச் செயல்கள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் சனாதன அமைப்புகளை ஒன்றியவோம். நாங்கள் எல்லாம் எங்கெல்லாம் குற்றங்கள் நடக்கிறதோ அங்கள் எங்களின் போர்க்குரலாக கொடுப்போம் என்பதற்காக எந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமை தோழர்களே, ஐநா மன்றமே போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியும் இன்று வரை காசாவில் உள்ள அப்பாவி பெண்கள், குழந்தைகள் என பல லட்சம் மக்களை கொன்று குவித்து அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று ஒரு ஆணவமாக அமெரிக்காவின் துணையோடு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கும் மோடி அவர்களின் துணையோடு இஸ்ரேல் அரசு இது போன்ற இனப்படுகொலையை நடத்தி வருகிறது. தோழர்களே, தமிழகம் முழுவதும் இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றப்படும் என்பதை ஒரு தீர்மானத்தை தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்ததில் தமிழக முதல்வர் அவருக்கு தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக.